Sri Kumaran Thangamaligai மற்றும் the chennai silks சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோவில் ஆனி தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் தினமும் நடைபெற்றது. ஆனி பெருந்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் 21ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வரும் பக்தர்களுக்கு sri kumaran thangamaligai மற்றும் the chennai silks சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி தேரினையே ஊர்கூடி ஒன்றாய் தேரிழுப்போம். பக்தர்களே வாங்க.
ஜாதி பேதம் தவிர்த்து உயர்வு தாழ்வு இல்லாமல் ஊர் செழிக்க தேரிழுப்போம் பக்தர்களே வாங்க. சிவ சிவ ஹர ஓம் ஹர ஹர சிவ ஓம் சிவ சிவ ஹர ஓம் சிவ ஹர ஓம்.
நெல்லையப்பர் ஆணித்தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.
நெல்லையப்பர் ஆணித்தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.
அசைந்து வருகிறார், ஐயன் ஆடி வருகிறார்.
அசைந்து வருகிறார், ஐயன் ஆடி வருகிறார்.
காந்திமதி அன்னை தேரும் தொடர வருகிறார்.
பக்தரெல்லாம் வடம் பிடிக்க மகிழ்ந்து வருகிறார்.
இந்த பக்தரெல்லாம் வடம் பிடிக்க மகிழ்ந்து வருகிறார். சிவ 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 நம ஓம். சிவ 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 நம ஓம். சிவ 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 நம ஓம். சிவ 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 நம ஓம். நெல்லையப்பர் ஆணித்தேரில் பவனி வருகிறார். ஐந்தடுக்கு திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.
நாலு குதிரை பூட்டி பிரம்மனும் தேர் ஓட்ட, விண்ணில் இருந்து தேவரெல்லாம் மண்ணில் அருள் பொழிய.
நாலு குதிரை பூட்டி பிரம்மனும் தேரோட்ட, விண்ணிலிருந்து தேவரெல்லாம் மண்ணில் அருள் பொழிய.
மேள தாளம் இசைக்க பஞ்சவாத்தியங்கள் ஒலிக்க,
வேத கோஷம் முழங்க கோயில் யானையும் முன் நடக்க.
ஆடி வருகுது ஆணி தேரும் வருகுது, எட்டு சக்கர தேரும் இங்கே.
nellaiappar kovil தேரோட்டத்துக்கு வந்திருக்க மக்களுக்கு the chennai silks மற்றும் sri kumaran thanga maligai சார்பாக பொதுமக்களுக்கு வந்து அன்னதானம் அளித்துட்டு இருக்காங்க. அதை பற்றி பக்தர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், இப்போ உங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
நல்லா இருக்குது. நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்த அனைவரும் மக்களுக்கும் நல்லா கொடுக்காங்க. அவரை கும்பிட்றதுக்கு எல்லாரும் கொடுத்து வைக்கணும். பாடி வந்து.
வணக்கம் மேம், தி chennai silks மற்றும் ஸ்ரீகுமரன் சார்பாக நமக்கு அன்னதானம் அளித்துட்டு இருக்காங்க, அது நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பரவாயில்ல. நல்ல ஒரு பொதுமக்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. இது வந்து எல்லா மக்களும் வயிறார பசியார சாப்பிட்டுட்டு நல்ல சாமி நெல்லையப்பர் தரிசனத்தை கண்டு கழிச்சிட்டு அழகாக சந்தோஷமாக வீடு போய் திரும்ப எங்களது வாழ்த்துக்கள்.
வணக்கம் மேம், sri kumaran thanga maligai மற்றும் chennai silks சார்பாக நமக்கு அன்னதானம் அளித்துட்டு இருக்காங்க, அதை பற்றி நமக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம்.
யூஸ்ஃபுல்லானா பசியோடு வந்தவங்களுக்கு வயிறை நிரப்பி விட்டு அனுப்புகிறாங்க.
ஓகே.
சரி.
வணக்கம் மேம், nellaiappar kovil தேரோட்டத்துக்கு வர்றவங்களுக்கு chennai silks மற்றும் ஸ்ரீகுமரன் சார்பாக அது அன்னதானம் அளிச்சிட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
எல்லாருக்கும் நல்ல இதாகவே இருக்குது. வந்தவங்களுக்கு பசி அமர்த்தி அன்னதானம் கொடுக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே. வணக்கம் சார், தேரோட்டத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாம் ஸ்ரீகுமரன் மற்றும் chennai silks சார்பாக சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு?
அதாவது பொதுவாக திருவிழா காலங்களில் எல்லாருமே இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறது இது வந்து ஒரு புனித இது அப்படின்னு சொல்லி எல்லோரும் செய்தாங்க. அதில் இவங்களும் செய்தாங்க. இது ஒரு புண்ணியம், சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷம்.
Okay sir.